ஐயா, ஒரு பெண் திருமணமாகி சில நாட்கள்லயே கணவரை இழந்துட்டாங்க. அவங்க வந்து சுவாமிஜி கிட்ட என்ன அணுகுவாங்க? சுவாமிஜி இந்த மாதிரி வந்தவங்களுக்கு என்ன மாதிரி அருள் பாலிச்சிருக்கார்?
இதே மாதிரி ஒரு சம்பவம் சாமியுடைய, நான் சுவாமிகிட்ட இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை சாமி எனக்கு அறிமுகப்படுத்தவே செஞ்சார். என்னைய சுவாமி வந்து அண்ணாமலையார் கோயிலுக்கு அழைச்சிட்டு போனார். அங்கே வந்து அந்த மடப்பள்ளி பக்கத்தில் உட்காந்துருக்கோம். அப்போ ஒரு லேடி வர்றாங்க. She was mid age lady, ஒரு 30-35 இருக்கும். வர்றாங்க, நமஸ்காரம் பண்ணுறாங்க. அவங்க முகத்தை பார்த்தா அவ்வளவு தெய்வீகமாக இருக்குது, அவ்வளவு தேஜஸ்வியாக இருக்காங்க. நமஸ்காரம் பண்ண உடனே கொஞ்சம் நேரம் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் கை கூப்புற மாதிரியே சாமி முன்னால் இருக்காங்க. சாமி அவரை அப்படியே ப்ளஸ் பண்ண மாதிரி கொஞ்சம் நேரம் பார்த்துட்டே இருக்கார். அப்புறம் வந்து சாப்பிட்டீங்களாமான்னு கேட்குறாரு. இல்லை சாமி, சாயங்காலம் போய்தான் நான் வந்து சமையல் பண்ணி சாப்பிட்ணும் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அம்மா. சரி போயிட்டு வாங்கம்மான்னு சொல்லி மறுபடியும் சாமி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சி வைப்பார். அந்த அம்மா போயிடும். அந்த அம்மா போனதுக்கப்புறம் சாமி சொல்கிறாங்க, இந்த அம்மாவுக்கு சில வருடங்களுக்கு முன்னால் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த அதே நாளில் கணவனை இழந்துருவான். கணவன் இறந்து அதனுடைய சடங்குகள் சம்பிரதாயங்கள்லாம் ஒரு 4-5 நாளைக்கு நடந்ததுக்கப்புறம் இந்த அம்மா தினமும் கோயிலுக்கு வந்துடுவாங்க. காலையில் அண்ணாமலையார் கோயிலுக்கு வந்துடுவாங்க. நட திறக்கும் போதே வந்துடுவாங்க. வந்துட்டு உள்ளே பூரா சஞ்சாரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கோயிலுக்குள்ளே தான் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உடம்பு ஒரு களைப்படைஞ்சதுன்னா எங்கேயாவது ஒரு ஓரத்தில் போய் படுத்துக்குவாங்க. யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, எதுவும் சாப்பிடவும் மாட்டாங்க. சுற்றி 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 கோயிலை சுற்றி தான் வருவாங்க. பிரகாரம் பிரகாரமாக சுற்றி வருவாங்க. கடைசியில் ஈவினிங் ஆனதுக்கப்புறம் சாயங்காலம் மறுபடியும் வீட்டுக்கு போவாங்க. ஏதோ சமையல் பண்ணி சாப்பிடுவாங்க. எளிமையான ஒரு ஃபுட்டு சமையல் பண்ணி சாப்பிட்டு படுத்துக்குவாங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னால் தான் அவங்களுடைய தாய் தகப்பனும் இறந்துட்டாங்க. அவங்க அண்ணனும் இல்லை, இப்போ அந்த ஊரில் இல்லை. இந்த அம்மா தனியாக இருக்காங்க. இருந்தாலும் எப்பயுமே சிவா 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 நம சிவாயா நம சிவாயான்னு சொல்லிட்டு பிரகாரம் பூரா சுற்றி சுற்றி வருவாங்க. இந்த அம்மாவை எங்கள் அப்பா பரிபூர்ணமாக பாதுகாத்துட்டு வர்றாரு. அந்த பக்தி இள வயசுல இருந்தே இருந்ததுனால எங்கள் அப்பாவுடைய பாதுகாப்பில் இந்த அம்மா இருக்காங்க. இந்த அம்மா வந்து சாதாரண அம்மா கிடையாது. இது வந்து எங்கள் அப்பாவை பரிபூர்ணமாக உணர்ந்த இந்த அம்மா அப்படின்னு அந்த அம்மாவுடைய மேன்மையை பூரா சொல்லிக்கிட்டே இருந்தார். அவ்வளவு கேட்குறதுக்கு அவ்வளவு ஒரு பிரமிப்பாக இருந்தது. ஒரு பெண், ஒரு மிட் ஏஜ்டு ஒரு லேடி, கணவனை இழந்த ஒரு 4-5 நாளில் அந்த சடங்குகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அண்ணாமலையார் கோயிலுக்கு காலையில் 5 மணிக்கு வந்துட்டு ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு போகிறாங்க. அது வரைக்கும் உள்ளே சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. யார்கிட்டையும் பேசுகிறது இல்லை. வீட்டில் போய் அப்புறம் சமையல் பண்ணி சாப்பிட்றாங்க. அவங்களுடைய உறவுகள் எல்லாமே போனாலுமே நமச்சிவாய சிவாய நமக இதை மட்டும், இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு காலம் கழிச்சிருக்காங்க. சமீபத்தில் தான் அவங்க வந்து இறந்து போனாங்க. அவங்க இறந்து போனாங்கன்னு சொல்லக்கூடாது, அவங்க சிவன்கிட்ட கலந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சாமிக்கு அந்த அம்மாவை சிறு குழந்தையிலேருந்து தெரியும்னார். ஆக அந்த நம்பிக்கையை எப்படி வளர்த்தார் சுவாமி. இந்த மாதிரிலாம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருந்தும் சாமி அந்த அம்மாட்ட ஒன்றும் சொல்லலை. அந்த துக்கத்தை வந்து மறக்கிறதுக்கு அந்த அம்மாவுக்கு இந்த அண்ணாமலையார் கோவிலும் அண்ணாமலையாரும் அவ்வளோ உதவி பண்ணாங்க. ஆனால் மறைமுகமாக இருந்து இதை செஞ்சது சுவாமி. அந்த அம்மா மனசில் வந்து அண்ணாமலையாரை பற்றி திருப்பி திருப்பி சொல்லி சொல்லி சின்ன வயசுலேருந்தே சொல்லி சொல்லி அந்த அம்மாவை வந்து ஒரு பக்குவப்படுத்தி அந்த துன்பங்களெல்லாம் மறக்க வச்சு கடைசியில் தெய்வத்தோடைய ஐக்கியமாகிற அளவுக்கு கொண்டு போனாங்க. ஆனால் சுவாமி இல்லாத, அதாவது சாமி சமாதியானதுக்கு அப்புறம் தான் அந்த அம்மா வந்து மாண்டு போகிறாங்க. மாண்டு போகல, அவங்களும் சமாதி ஆயிடுறாங்க. ஸோ சுவாமி இருந்தாலும் இதாக நடந்திருக்கும். சாமி இப்போ இருக்கிறாருங்கிற ஒரு எண்ணத்திலே வாழ்ந்தாங்க. சுவாமி எங்கெல்லாம் உட்காருவாரோ அங்கே தான் உட்கார்ந்தாங்க, எங்கெல்லாம் நிற்பாரோ அங்கே தான் நின்னாங்க, எங்கெல்லாம் பிரகாரம் போவாரோ அங்கெல்லாம் பிரகாரம் போனாங்க. ஆனால் நாமும் சுவாமி நம்ம சொன்னதில்லை. நாம் வந்து அண்ணாமலையார் நாமம் நம சிவாய சிவாய வாயில் எப்பயுமே அந்த வார்த்தைகள் தான் வந்துட்டுருக்கும். வேறு யார்கிட்டையும் ஒரு வார்த்தையும் பேச மாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்க. ஒருவேளை ஆகாரம் தான். அதுலேயே அவ்வளோ திடகாத்திரமாக இருந்தாங்க. சமீபத்தில் தான் அவங்க வந்து சமாதி ஆனாங்க. இந்த மாதிரி நிறைய பக்தைகள் இருக்காங்க, நிறைய பக்தைகள் இருக்காங்க. சாமி வந்து அவங்க அந்த ஜீவிதத்தோடையும் ஆசீர்வாதம் பண்ணார். தன்னுடைய சரீரத்தை விட்ட பின்னும் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார், ஆசீர்வாதம் பண்ணார். இப்பயும் அந்த மாதிரி நிறைய பக்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் இருக்கார். அவங்கள வாழ வச்சுக்கிட்டு இருக்கார், பகவானையே நினச்சி வாழ வச்சுக்கிட்டு இருக்கார். அதனால் சுவாமி யாரையும் கைவிட்டதே கிடையாது, கைவிடவும் மாட்டார். இந்த மாதிரி கைம்பெண்களை கைவிடவே மாட்டார் சுவாமி. எப்பயுமே உடனிருந்து காப்பார். ஆசிரமத்திலேயே ஒருத்தங்களுடைய கணவன் வந்து இறந்து போனதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு தனியாக ஒரு காட்டேஜ் கொடுத்து, அவங்களுக்கு தவிர்த்து வேறு யாருக்குமே அந்த காட்டேஜுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள தன்னுடைய நிழல்லே வச்சு பாதுகாத்தார். அவர் சாமி சமாதி ஆகி போனதுக்கப்புறமும் அவங்க சாமி நினைவிலேயே வாழ்ந்து அவங்களும் தன்னுடைய ஜீவனை விட்டாங்க. அந்த மாதிரி நிறைய ஒரு கைம்பெண்கள், நிறைய அந்த மாதிரி கணவனை பிரிந்தவர்கள் எல்லாருக்குமே சாமி அருள் பாலிச்சார். அருள் பாலித்தது மட்டும் இல்லை, அவங்களுடைய வாழ்க்கையே பகவானை நோக்கி செலுத்தினார். பகவான்கிட்ட ஐக்கியமாகிற அளவுக்கு பண்ணார்.